எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாடகர் வி எம் மகாலிங்கம் பேசுறேன். அறந்தாங்கி வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் திருக்கோவிலுடைய சந்தன காப்பு உற்சவம், அதாவது எண்பத்தி நான்காவது ஆண்டுடைய சந்தன காப்பு உற்சவம் வந்து அதி விமரிசையாக ஏழாம் தேதி, அதாவது மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருக்கிறது. அந்த கோவில்ல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, குதிரை வண்டி பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம்லாம் வந்து அதி விமரிசையாக நடைபெறும்.
வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது. இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி. வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது. இவர் வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் போட்ட சாமி, வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் போட்ட சாமி. கால் பூட்டி இருக மாட்டி சலங்கமணி இடுப்பில் பூட்டி மாட்டு வண்டி பந்தயம் காண வராரு.